இன்று பதினான்காம் தேதி வியாழக்கிழமை, நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாம்பன் சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். பாம்பன் சுவாமி தரிசனம் எல்லாருக்கும். Today is fourteenth November two thousand twenty-four. We came to Pamban Swami Temple. Blessings to everybody from Pamban Swami. Om Kumaragurudasa Gurupyo Namaha. Om Kumaragurudasa Gurupyo Namaha. Trivel Murugan Karogara. Om Kumaragurudasa Gurupyo Namaha. Om Kumaragurudasa Gurupyo Namaha. Om Kumaragurudasa Gurupyo Namaha. Om Kumaragurudasa Gurupyo Namaha. It's the back side of Jiva Samadhi. Jiva Samadhi பின்புறம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. பாம்பன் சுவாமி கோயில் வந்து நம்மளுடைய Peace Ravi Tv யூடியூப்பில் வந்து பல தடவை போட்டிருக்கோம். ஒரு இரண்டு நாள் முன்னாடி வந்தேன், செவ்வாய்க்கிழமை. அன்றைக்கி பாம்பன் சுவாமி இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க வேண்டாம், மனசுக்குள்ளேயே உத்தரவு போட்டார். இன்றைக்கி எடுக்க வேணாம், இன்றைக்கி வெறும் தரிசனம் மட்டும் பண்ணிட்டு போப்பா, வியாழக்கிழமை வரும்போது எடுத்துக்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு உள்ள மனசுக்குள்ளே ஒரு உணர்வு. அதனால் கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து எடுக்கலை. இன்றைக்கி வியாழக்கிழமை பதினான்காம் தேதி வந்திருக்கேன். இன்றைக்கி எடுத்துக்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, அதனால் எடுக்கிறேன். எல்லோருக்கும் அவரோட தர்ஷனு. இப்போ நேராக அங்கே போயிட்டு அங்கேருந்து பாம்பன் சாமியை காட்டுறேன். So today is fourteenth November. I also came on twelfth November, and twelfth November I feel inside Pamban Swami is telling not to take video on twelfth, that is on Tuesday. So the feeling is next time when you come on Thursday, you please take a video at that time. This is the feeling. So today is Thursday, fourteenth November. So I am taking this video. And in Peace Ravi T V, many times Pamban Swami Temple's video is there for darshan for everybody. Because every time is a different feeling. All time is so super and good.
So many people have a lot of feelings. So this time when they see the video, they have a nice feeling. And I wish a good health, peace, love, happiness and long healthy life to every each and everybody from Pamban Swami Temple. அதான் ஒவ்வொரு நேரமும் ஒரு ஒரு மாதிரி வீடியோ. எல்லா வீடியோவும் வந்து ரொம்ப நல்லா ஒரு ஃபீலிங்கு. சில பேர் இப்போ ஃபீலிங்கில் கூட இருப்பாங்க வீட்டில். அதனால் பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். உங்க எல்லாரும் வந்து நீடூழி வாழணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு பாம்பன் சுவாமி திருக்கோயிலிருந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க இப்போ போய் பாம்பன் சுவாமி டெம்பிளை, பாம்பன் சுவாமி அங்கேருந்து பார்ப்போம். Let's go there and see Pamban Swami inside here. Vetrivel முருகனுக்கு அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. எல்லாமே நம்ம மலேசியாவில் நிறைய பக்தர்கள் இருக்காங்க. சிங்கப்பூரில், ஆஸ்திரேலியாவில், அமெரிக்காவில், யூரோப்பில், எல்லா இடத்துலையும் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அதுலேயும் மலேசியாவில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து பாம்பன் சுவாமி திருக்கோயில் அங்கே ஒன்று திறக்கணும்னு இருக்காங்க. வாழ்த்துக்கள். மலேசிய அடியார்கள்லாம் வந்து டொனேஷன் பண்ணி இங்கே வந்து ஒரு ஐயா வந்து இங்கே வந்து அன்னதானம் பண்ணிட்டு போனார் ஒரு ஆயிரம் பேருக்கு. ரொம்ப நல்லது, சூப்பரு. ஸோ விரைவில் வந்து மலேசியாவில் வந்து நம்ம பாம்பன் சுவாமி திருக்கோயில் திறந்த உடனே அடியே நான் அங்கே வருவேன். வந்துட்டு அங்கே இருக்க பாம்பன் சுவாமியை உலகத்துக்கு நம்ம எடுத்து நம்ம வீடியோலையும் போடுவோம். ஆனால் அங்கே விரைவில் திறக்கணும். திறந்த பிறகு நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன். நன்றி. வாங்க இப்போ நம்ம சைலண்ட்டாக தர்ஷன் பண்ணுவோம். Let's go to the silent darshan. So what I was telling is world wide in Australia, America, England, Europe, and also a lot of devotees in uh, Malaysia and Singapore. So um, two months ago there is a Swamiji came from Malaysia here on behalf of uh, many Pamban Swami Adiyars in uh, Malaysia, and uh, gave a Annadanam for uh, thousand people here, Pamban Swami devotees. Annadanam means the food, and uh, in Pamban Swami temple it's great. And soon they are going to also open uh, Pamban Swami temple in Malaysia. And so after they open, I will go there and uh, meditate in Pamban Swami temple in Malaysia. I'm waiting for that. Now let's go for a silent medita- meditation walking and uh, feel Pamban Swami. Om Kumara Gurudasa Gurupyo Namaha. Om Kumara Gurudasa Gurupyo Namaha. Trivel முருகனுக்கு அரோகரா.
I think they are constructing something here, maybe a temple also. Temple premises here. Let's see what they are going to construct. இங்கே ஏதோ கட்டுமானம் நடக்குது, என்னன்னு தெரியல. பார்ப்போம். நம்ம தான் அடிக்கடி வந்து போகிறோமே பாம்பன் சுவாமி திருக்கோயிலுக்கு. இங்கே ஒரு முருகர் கோயில் ப்ளஸ் பாம்பன் சுவாமி இங்கே இருந்தார். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ளே வச்சுட்டாங்க. So here there was one Lord Muruga temple, and recently the Kumbhabhishekam was done. So the temple was taken from there. So Lord Muruga shrine is inside there now. Om Kumaragurudasa Gurupyo Namah. Trivel Muruganuku Arohara. Om Kumaragurudasa Gurupyo Namah. Trivel Muruganuku Arohara. Om Kumaragurudasa Gurupyo Namah.
ஆமாம், ரோடு அடிச்சார்ல நான் வண்டியில் வரும்போது.
அந்த அட்ரஸ்க்கு நேராக போய் பார்த்து கவனிச்சு அந்த சார் நமக்கு சென்னை இங்கிலீஷ் அப்படின்னு சொன்னோடனே கேட்டு சாப்பிட்டீங்களா? தமிழ் பசங்க பௌர்ணமிக்கு ஃபோட்டோ சொல்லிடுறேன். அப்பியரன்ஸ் வந்து எனக்கு சாமி பார்க்க முடியும். அமைதியாக பேசுனாலும் இல்லை, சாமி மட்டும் பேசுறது.
ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. Salt and pepper. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம. திருவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம.
ஓம் குரு தாச குருப்பயோ நமக.
ஓம் குமரகுருதாச குருப்பயோ நமக.
ஓம் குமரகுருதாச குருப்பயோ நமக.
திருவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா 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 முருகா
ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம.
குருதாச குருப்பயோ நமக. யோ யோ ஓம் நீங்கள் படிச்சுட்டு பேசினா தானே ராங்கா சொல்கிறீங்க. ஓம் குமர.